புலம்பெயர் தமிழர்களின் செய்தியிலிருந்து புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி. புத்தாண்டில் நாம் அடியெடுத்து வைக்கும் வேளையில் ஒளிமயமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் இந்த தருணத்தை தழுவுவோம். தமிழ் மக்களுக்கு நீதியும் இறையாண்மையும் மீட்டெடுக்கப்படும் ஒரு புதிய யுகத்தை கற்பனை செய்வோம். போர்த்துக்கேயரின் படையெடுப்பிற்கு முன்னர் இருந்த எமது நிலத்தையும் பிரதேசத்தையும் மீட்பதற்கு பாடுபடுவோம். இந்த ஆண்டு நமது தமிழ் தேசத்தை இறையாண்மையும் சுதந்திரமும் கொண்ட நாடாக மீண்டும் கட்டியெழுப்ப ஒன்றிணைவோம். நல்ல அண்டை நாடான சிங்கள இலங்கையுடன் அமைதியான மற்றும் மரியாதையான உறவுகளை வளர்க்கும் அதே வேளையில் தமிழர்களின் கலாச்சாரம், கண்ணியம் மற்றும் வலிமையைக் கொண்டாடும் ஒரு தமிழ் தேசம். மீட்டெடுக்கப்பட்ட தமிழீழத் தாயகம் என்ற எமது கனவை இந்த ஆண்டு நெருங்கிச் செல்லட்டும். நீதி, அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை நோக்கி முன்னேறுவோம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டில் 2025இல் நம்பிக்கையுடனும் நெகிழ்ச்சியுடனும் முன்னேறுவோம்.